யூடியூப் சேனல் வணக்கம். நான் உங்கள் முத்தையா அன்புதுரை பேசுகிறேன். இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னா, அடையார் கிரீன்வேஸில் வந்து இருக்கிற ஐயாவோட அதாவது நடிகர் திலகம் ஐயாவுடைய அந்த சிறப்பு புகைப்பட கண்காட்சியில் இருக்கிறேன். நிறைய அரிதான புகைப்படங்கள்லாம் அங்கே வச்சுருக்கிறாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு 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 இது இந்த புகைப்பட கண்காட்சி. போன வருஷம் என்னால் வந்து பார்க்க முடியல. ஸோ இந்த வருஷம் நான் வந்திருக்கிறேன். ஸோ உங்களுக்கும் வந்து இந்த புகைப்பட கண்காட்சியை வந்து நான் வந்து காமிக்கணும் ரொம்ப ஆசைப்பட்றேன். இப்போ நம்ம வந்து போவோம். பாருங்கள், தலைவரோட இருக்கிறாரு. தலைவரும் அவரும் ஒன்றா எடுத்த ஃபோட்டோ. நாடக காலத்துலேருந்தே அவங்க வந்து ஒன்றா இருந்தவங்க, தொடர்ந்து பயணிச்சிருக்கிறாங்க. பல வருடங்கள் வந்து அவங்க பயணிச்சிருக்கிறாங்க. இந்த ஃபோட்டோ பாருங்கள், வீரபாண்டிய கட்டபொம்மன். அது வந்து ரொம்ப முக்கியமான படம். தமிழ் சினிமாவில் வந்து நடிகர் திலகத்தை பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லைங்க. எத்தனை படங்கள், ஒரு படமாக ரெண்டு படமாக. ராஜபாட் ரங்கதுரை, அது வந்து ஒரு ஒரு ரொம்ப அருமையான ஒரு படம். அதில் வந்து ஒரு நாடகக்காரராகவே நடிச்சிருக்கிறாரு. ரொம்ப அற்புதமான காட்சிகள் அந்த படத்தில். தலைவரோட வந்து சிலையை வந்து திறப்பு விழா நம்ம தலைவர் கலைஞர் அவர்கள் வந்து திறந்து வச்ச ஃபோட்டோங்க இது. இதெல்லாம் எவ்வளோ அற்புதமான விஷயம் பாருங்கள். நண்பருக்காக வந்து அவர் திறந்துருக்கிறாரு இந்த சிலையை. இதெல்லாம் வந்து ஒரு அற்புதமான விஷயம் அது. ஸோ 1946 வந்து சுயமரியாதை மாட்டின சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம், இதில் தாங்க வந்து நடிகர் திலகம் வந்து சிவாஜியாக வந்து நடித்தார். ஸோ இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இந்த புகைப்படம். சிவாஜி விசி கணேசன்ற பேரில் நடித்தவர் வந்து தந்தை பெரியார் தான் வந்து சிவாஜி கணேசன்ற பேரை வந்து இந்த நாடகத்தை பார்த்துட்டு வந்து அவருக்கு வந்து பெயர் வச்சுருக்கிறாருங்க. ஸோ நிறையா விஷயங்கள் வந்து இதில் இருக்குது, சொல்லிகிட்டே போகலாம். வாங்க அப்படியே போகலாம். பாருங்கள், இந்த ஃபோட்டோ பாருங்கள். அம்மா முன்னாள் பாரத பிரதமர் இந்திரா காந்தி அம்மா வந்து வந்திருக்கிறாங்க போல். அவங்க சந்தித்து பேசியிருக்கிறாங்க. நடிகர் திலகமும் கமலா அம்மாவும் நிற்கிறாங்க, வரவேற்கிறாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோ பாருங்கள், ரொம்ப அற்புதமான ஒரு ஃபோட்டோ. நடிகர் திலகம் வந்து கிளாப் போர்டை வச்சுட்டு கிளாப் அடிக்கிறாரு. அங்கே நிற்கிற என்டி ராமாராவ் தான் நினைக்கிறேன். ஸோ எனக்கு சரியாக தெரியல, ஆனால் சாயல் இருக்குது. ஏதோ ஷூட்டிங்கில் போய் அவர் வந்து அந்த ஃபங்க்ஷனில் கலந்துருப்பார் போல். ஸோ இந்த ஃபோட்டோ என்னென்னு தெரியல, பார்க்கலாம். இது வந்து 1974 ஆண்டில் வந்து வெளியான பாட்டும் பாரதமும் படத்தோட தொடக்க விழாவில் வந்து தலைவர் கலைஞர் வந்து அதில் சிறப்பு விருந்தினர் கலந்துட்டு உரையாற்றிருக்காருங்க. இடையில வந்து பாருங்கள், பக்கத்தில் வந்து நடிகர் திலகம் உட்காந்துருக்குறாங்க. அந்த யூனிட் எல்லாமே அங்கே இருக்கிறாங்க. ஸோ ஒரு அற்புதமான ஒரு ஒரு மலரும் நினைவுகள் எல்லாமே வந்து அற்புதமான காட்சிகள் தான். இது வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் நினைக்கிறேன், அதுதான் தெரியுது எனக்கு. பிஆர் பந்துலு சார் தான் இதுக்கு வந்து இயக்குனர். அவர் தான் பக்கத்தில் நிற்கிறாருன்னு நினைக்கிறேன். தொப்பி போட்டு நிற்கிறவர் அவர் தான் நினைக்கிறேன். எனக்கு சரியாக தெரியல. ஸோ இந்த காட்சியை பார்க்கும்போது எனக்கு அப்படி தான் தோணுது. இங்கே வந்து பாருங்கள், நடிகர் திலகம் ஐயாவும் முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி ஐயாவும் நிற்கிறாங்க. ஸோ ரொம்ப அற்புதமாக இருக்குது ஃபோட்டோஸ்லாம், பார்க்குறதுக்கே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்குங்க. ஸோ இது வந்து 1958 வந்து வெளியான பராசக்தி திரைப்படத்தில் வந்து எடுத்த ஃபோட்டோ இது. பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்குது. எஸ்வி சகஸ்ரநாம ஐயா இருக்கிறாங்க, நடிகர் திலகம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எஸ்எஸ் ராஜேந்திரன் ஐயா, ரொம்ப லட்சிய நடிகர்னு சொல்லுவாங்க. ஸோ அற்புதமான ஒரு ஃபோட்டோங்க இது. இது பாருங்கள், ரொம்ப இளம் வயதில் நடிகர் திலகமும் நம்ம தலைவர் கலைஞர் அவர்களும் நிற்கிற காட்சி பாருங்கள். ரொம்ப அற்புதமாக இருக்குது, பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே கீழே வந்தீங்கன்னா பாருங்கள், வயது கடந்தும் காலம் கடந்தும் அவங்களுடைய நட்பும் அன்பும் வந்து என்றைக்குமே மாறாமல் இருக்குது பாருங்கள். ரொம்ப அற்புதமான ஃபோட்டோங்க. ஸோ ரொம்ப மகிழ்ச்சியோடு இதை காட்சிகளை நான் பார்த்துட்ருக்கேன். ஸோ உங்களுக்கும் இந்த காட்சிகளை வந்து காண்பிக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்து 1973 வந்து வெளியான பாரத விலாஸ் திரைப்படத்தில் எடுத்த ஃபோட்டோங்க. ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்துக்கிறாங்க. எல்லாம் பாருங்கள், அற்புதம் பாருங்கள். இவர் எம்ஆர் ராதாவுடைய சன்னு நிற்கிறாரு, விகேஆர் ஐயா, மேஜர் சுந்தரராஜன் சார் நிற்கிறாங்க, இங்கிட்ட கேஆர் விஜயா அம்மா நிற்கிறாங்க, தேவிகா மேடம் நினைக்கிறேன். இவங்கெல்லாம் எனக்கு சரியாக தெரில. லாஸ்ட்டில் மனோரமா ஆச்சு நிற்கிறாங்க. ஸோ ஒரு அற்புதமான ஒரு இது காட்சி. இது இது என்னன்னு தெரில, பார்க்கலாங்க. இது பத்மினி மேடம்லாம் இருக்கிறாங்க, சிவாஜி கணேசன், நம்ம தலைவர் வந்து நிற்கிறாரு, தலை லாமா நினைக்கிறேன். அவர் தான் வந்து அவங்கள சந்திச்சிருக்காங்க போல். ஸோ அந்த காட்சி தான் நம்ம இங்கே பார்க்குறோம். காமராஜர் ஐயா நிற்கிறாங்க. ரொம்ப தலைவர் வந்து நடிகர் திலகம் வந்து காமராஜ் ஐயாவுடைய ரொம்ப தீவிர விசுவாசி. அவர் வந்து ஃபாலோ பண்ணார். மதுரையில் கூட காமராஜர் ஐயாவுக்கு வந்து அவர் வந்து சிலை திறந்து வச்சுருக்கிறாருங்க. ஸோ கடைசி வரைக்குமே அவர் வந்து காமராஜரை தான் ஃபாலோ பண்ணார். அவர் தான் வந்து ஒரு பெருந்தலைவராக, எப்போவுமே ஒரு பெருந்தலைவர் தானே. அவர் வந்து அவர் மானசீகமாக அவர் வந்து அவர் குருவாக நினச்சார், அவர் ஏற்றுக்கிட்டார். அரசியலை வந்து அவர் தான் ஃபாலோ பண்ணார். ஸோ இப்படியே போகலாம். இங்கே அவர் அபூர்வ படம் பாருங்கள், நடிகர் திலகத்தோட இது அபூர்வ படமாங்க. ஸோ பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்குது பாருங்கள். அவருக்கு என்ன ட்ரெஸ்ஸு போட்டாலுமே அற்புதமாக இருக்கும், ஏன்னா நடிகர் திலகம்ல. ஸோ கீழே பாருங்கள், இந்த ஃபோட்டோ பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்குது பாருங்கள். இதெல்லாமே அரிய புகைப்படம்னு அதில் போட்டிருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு இதை வந்து எடுத்து காட்டுறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. இது வந்து பாருங்கள், பெருந்தலைவர் காமராஜர் ஐயாவோட நிற்கிறாங்க. பக்கத்தில் பாருங்கள், கவியரசர் கண்ணதாசன் ஐயா நிற்கிறாங்க, நடிகர் திலகம் இருக்கிறாரு, பத்மினி மேடம் இருக்கிறாங்க, சுசிலா அம்மா பின்னணி பாடகி, ராஜ சுலோச்சனா இருக்கிறாங்க. ஸோ ரொம்ப அற்புதமான ஒரு ஃபோட்டோங்க. கீழே பாருங்கள், நடிகர் திலகம் வந்து தன்னுடைய இறுதி நாள் வரை வந்து சகோதரியாக ஏற்றுக்கொண்ட பிரபல இந்திய திரைப்பட பின்னணி பாடகி லதா மங்கேஷ்கர் அம்மா வந்து இருக்கிறாங்க. ரொம்ப அவங்களுக்குள்ள ஒரு நட்பு வந்து எப்படி சொல்கிறதுனா, சகோதர சகோதரியாக தான் அவங்க கடைசி வரைக்குமே வந்து அவங்க தொடர்ந்து வந்து அவங்க இருந்தாங்கன்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். ஸோ இப்போ நம்ம இங்கே போகலாம். இங்கே வந்து இது என்ன ஃபோட்டோன்னு பார்க்கலாம். இது வந்து 1961ஆம் ஆண்டுலங்க வெளியான கப்பலோட்டிய தமிழன் திரைப்படத்தில் வந்து நடிகர் திலகத்துடைய அந்த அவர் நடித்த அந்த கெட்டப்பில் நிற்கிறாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு ஃபோட்டோங்க இது. பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்கு நடிகர் திலகத்தை. ஸோ எல்லா ஃபோட்டோவுமே ரொம்ப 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 சிறப்பாக இருக்குது. ஸோ நம்ம இப்போ அடுத்து அப்படியே பக்கத்தில் போகலாம். எல்லாமே முக்கியமான ஃபோட்டோஸ் தாங்க வச்சுருக்குறாங்க. ஸோ இது பாருங்கள், 1967 வந்து திருவருட்செல்வர் படங்க, அற்புதமான ஒரு படம். என்ன பாருங்கள், என்ன எக்ஸ்ப்ரெஷன் பாருங்கள் அவர் முகத்தில், அந்த வயோதிகம், அந்த கண்ணோட சுருக்கம், அந்த மகிழ்ச்சி, அந்த பாடி லாங்குவேஜ்லாம் பாருங்கள். நடிப்பு சித்தருங்க அவர். அவரை வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். வார்த்தைகள் வந்து என்கிட்ட அவ்வளோவா இல்லை அவர் சொல்கிற அளவுக்கு. பாருங்கள், தன் மானசீக குரு நடிகர் திலகம் வந்து ஐயா வந்து காமராஜர் ஐயாவோட பெருந்தலைவரோட நிற்கிற காட்சி ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. காமராஜர் ஐயாவோட நிற்கும்போது ரொம்ப பூரிப்பாக தான் நிற்கிறார் நடிகர் திலகம். நீங்கள் அந்த ஃபோட்டோ பார்த்தாலே உங்களுக்கு அது தெரியும். ஸோ இப்போ வந்து நம்ம இன்னொரு ஃபோட்டோ நோக்கி போவோம். இந்த படம் ரொம்ப அருமையான படங்க. 1964ஆம் ஆண்டு வெளியான பச்சை விளக்கு அற்புதமான ஒரு படம். இதில் தான் வந்து ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிந்த பாடலாம் வந்து இந்த படத்தில் தான். சிறப்பான ஒரு படம் இது. லட்சிய நடிகர் ஐயா எஸ்.எஸ். ராஜேந்திரன் நிற்கிறாங்க, விஜயகுமாரி மேடம், நல்ல எல்லாமே வந்து அற்புதமான நடிகர் நடிகைகள் தான் அந்த காலகட்டத்தில். நடிகர் திலகம் பாருங்கள், எவ்வளோ அன்பாக வந்து அவங்கள வந்து அரவணைச்சு நிற்கிறார் பாருங்கள். ஸோ ரொம்ப அற்புதமான ஒரு ஃபோட்டோங்க இது. அடுத்து வந்து போவோம், பார்க்கலாம். பாருங்கள், நடிகர் திலகமும் ஐயா தலைவர் கலைஞரும் வந்து இருக்கிறாங்க பாருங்கள். நடுவில் இருக்கிறது எனக்கு சரியாக யாருன்னு தெரியல. ஒருவேளை நம்ம நடிகர் திலகத்தை ஐயாவுடைய அப்பாவாக கூட இருக்கலாம். பக்கத்தில் யாரும் இல்லை கேட்கலான்னா. ஸோ எனக்கு ஒரு கெஸ்ஸிங் அது. ஸோ இருந்தாலும் இருக்கலாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இந்த காட்சிகள்லாம் பார்க்கும் பொழுது. இப்போ வந்து கீழே இருக்கிறது வந்து 1900 வீரபாண்டிய கட்டபொம்மன் படக்குழுவில் காண வந்த மனைவி கமலா அம்மாவோட நடிகர் வந்து இருக்கிறாங்க. பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். அந்த கதாபாத்திரமாகவே நிற்கிறாருங்க. இந்த ஃபோட்டோ பார்த்தீங்களா, எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். அம்மா கமலா அம்மா வந்து பக்கத்தில் நிற்கிறாங்க. ஆனாலும் அதை தாண்டி அவருடைய உடல் மொழி, அந்த முகத்துடைய எக்ஸ்பிரஷன்லாம் பார்த்தீங்கன்னா வீரபாண்டிய கட்டபொம்மனாகவே நிற்கிறாருங்க. இந்த ஒரு ஃபோட்டோ போதுங்க. வாழ்க்கையில் வந்து அவர் தவமாக வந்து நடிப்பை வந்து அவர் வந்து தவமாக வந்து வாழ்ந்துருக்கிறாருன்றதுக்கு இந்த ஒரு ஃபோட்டோ வந்து சொல்லும், பேசும். ஸோ அடுத்து வந்து நம்ம அடுத்த ஃபோட்டோவுக்கு போகலாம். பாருங்கள், பிரபல ஹாலிவுட் ஆக்டர் மார்லன் பிராண்டோவோட வந்து அவர் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ. இதில் வந்து ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஹாலிவுட் ஆக்டர்ஸ் எல்லாருமே சொல்கிற விஷயம், மார்லன் பிராண்டோ உட்பட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களை மாதிரி நீங்கள் நடிச்சிருவீங்க, ஆனால் உங்களை மாதிரி எங்களால் நடிக்க முடியாதுன்றதை வந்து அவங்க சொல்கிறாங்க. அதுதான் உண்மை. ஸோ நடிகர் திலகத்தை பற்றி நம்ம இல்லை, உலகத்தில் உள்ள அத்தனை நடிகர்களுமே வந்து சொல்லியிருக்காங்கன்றது வந்து ரொம்ப மகிழ்ச்சியான விஷயங்க. இப்போ அடுத்து ஃபோட்டோவுக்கு போகலாம். ஷூட்டிங் ஸ்பாட் அப்படின்னு தாங்க இருக்குது இந்த ஃபோட்டோவில். பாருங்கள், அது லட்சிய நடிகர் ஐயா எஸ்.எஸ். ராஜேந்திரன் நிற்கிறாங்க. நடுவில் யார் நிற்கிறான்னு தெரியல. தலைவர் கலைஞர் நிற்கிறாங்க. அப்படியே போனால் வேறு அது யாருன்னு தெரியல, நடுவில் நிற்கிறவர். ஸோ நடிகர் திலகம் நிற்கிறாங்க. ஸோ அற்புதமாக இருக்குது. ஷூட்டிங் ஸ்பாட்னு தான் போட்டிருக்கு, பட் என்ன படம் அப்படின்ட்டு தெரியல. ஸோ அப்படியே வாங்க போகலாம். ஸோ இந்த ஃபோட்டோ பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நடிகர் திலகம் வந்து அப்படியே ஒரு எப்படி சொல்கிறது, அவ்வளோ அற்புதமாக அவ்வளோ இதாக இருக்கிறாரு. இந்த ஃபோட்டோலாம் நான் பார்த்ததே இல்லை, நம்ம யாருமே பார்த்துருக்க மாட்டோம். எல்லாமே ரொம்ப ரேர் ஃபோட்டோஸ் தாங்க இங்கே இருக்குது. நம்ம கிரீன்வேஸ் ரோட்டில் தான் இருக்குது. முடிஞ்சால் நீங்கள் வந்து பாருங்கள். காலைல 9 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் இருக்குன்னு சொன்னாங்க. இந்த ஃபோட்டோ பாருங்கள், ரொம்ப அற்புதமான ஃபோட்டோ. இந்த படம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தெய்வ மகன் ரொம்ப பேசப்பட்ட படங்க. தமிழ் சினிமாவில் ரொம்ப முக்கியமான படம். என்ன ஆக்டிங் அது, அதாவது மிரட்டி எடுத்திருப்பார் நடிகர் திலகம். 3 கதாபாத்திரங்களுமே ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஸோ வாங்க அடுத்த ஃபோட்டோக்கு போகலாம். ஸோ இது பாருங்கள், பராசக்தி. இது தாங்க நடிகர் திலகத்தோட வாழ்க்கையில் வந்து பெரிய ஒரு லைஃப் கொடுத்த படம் தான். இதுதான் அவருடைய என்ட்ரி. அசத்தி எடுத்திருப்பார். பல வருடங்கள் வந்து ஓடின படம் பராசக்தி. ஸோ இந்த படத்தில் வந்து அவர் அங்கே ஒர்க் பண்ணும்போது எடுத்துக்கிறாங்க போல். ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். கிருஷ்ணன் பஞ்சு சார் தான் நினைக்கிறேன் நிற்கிறவங்க எல்லாமே, பக்கத்தில் நிற்கிறவங்க எனக்கு சரியாக தெரியல மற்ற டெக்னீஷியன்லாம். ஸோ ஷூட்டிங் ஸ்பாட் இது. டைரக்டர் கிருஷ்ணன் பஞ்சு சார் தான். ஆமாம், அவங்க தான் நிற்கிறாங்க. கோ டைரக்டர்லாம் மற்ற அவங்க நிற்கிறாங்க. இப்போ கோ ஆர்டிஸ்ட் மற்றவங்க எல்லாமே அதில். ஸோ ரொம்ப ரேர் ஃபோட்டோ தாங்க இது. ரொம்ப அருமையாக ரொம்ப ரேர் ஃபோட்டோ தான் இது. ஸோ அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு போவோம் வாங்க, அடுத்த ஃபோட்டோவுக்கு போவோம். இது பாருங்கள், இது என்னன்னு தெரியல, இது என்ன ஃபோட்டோன்னு எனக்கு தெரியல. கீழே எதுவும் எழுதலைங்க. இப்போ இது ஷூட்டிங் ஸ்பாட்டு தான் இது. நடிகர் திலகம் வந்து ஆரம்பித்து வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன் ஷூட்டிங்கை. இது வந்து இது ஆக்டர் யாருன்னு தெரியல எனக்கு. என்டிஆர் மாதிரி இருக்கிறாங்க, அவராக தான் இருக்கும் நான் நினைக்கிறேன். ஸோ நம்ம வாங்க அடுத்த ஃபோட்டோவுக்கு போவோம். இந்த ஃபோட்டோ பாருங்கள், 1961ஆம் ஆண்டு வெளியான கப்பலோட்டிய தமிழனுங்க. அது வந்து தத்ரூபமாக இருக்குது பாருங்கள். அந்த முகத்தில் வந்து நடிகர் திலகத்தை பார்க்க முடியாது. அந்த வ.உ. சிதம்பரனார் தான் அதில் இருக்கிறார் முகத்தில். ஏன்னா நடிகர் திலகம் வந்து எப்படின்னா நடிப்பை வந்து கூடு விட்டு கூடு பாய விட்டவர் இல்லையா? அதனால் அந்த முக பாவனை பாருங்கள், அப்படியே தத்ரூபமாக இருக்கிறாரு. இது வந்து 1961 தான் இந்த படம் வந்து வெளியே இருக்குங்க, கப்பலோட்டிய தமிழன். ஸோ கீழே பாருங்கள், என்னங்க போஸ் இது, என்ன உடல் மொழி, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்கு நடிகர் திலகத்தை. எவ்வளோ அற்புதமாக கொடுக்குறாரு பாருங்கள் அந்த போஸ்லாம். பாடி லாங்குவேஜ் வந்து ஒரு ஆக்டருக்கு ரொம்ப முக்கியம். ஸோ இவர் வந்து நின்னாலே அது வந்து ஒரு பாடி லாங்குவேஜாக தாங்க இருக்குது. ஸோ என்னென்னு பார்க்கலாம். அது மராட்டிய மாமன்னன் வீர சிவாஜி வேடத்து நடிகர் திலகம் கணேசன் அவர்கள், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவருடைய எடுத்த படம் போல், அதை நடிக்கும்போது எடுத்தது போல் அது. ஸோ பேச வார்த்தைகளை வரலைங்க, ஏன்னா ஃபோட்டோஸ்லாம் அவ்வளோ இதாக இருக்குது, பிரமிப்பாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஏன்னா இந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்ததில்ல. இது பாருங்கள், நடிகர் திலகம் ஐயா வந்து ராஜாஜி ஐயா வந்து சந்தித்து ஏதோ பார்க்குற, சந்தித்து பேசுகிற ஒரு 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 விஷயம் போல். எப்போ தெரியல, எப்போ நடந்ததுன்னு தெரியல, பட் சந்திச்சிருக்கிறாரு. ரொம்ப மகிழ்ச்சியாக வந்து அவங்க வந்து ஏதோ ஒரு விஷயத்தை பரிமாறிக்கிறாங்க. ஸோ அப்படியே வாங்க அடுத்ததுக்கு போகலாம். இது வந்து நம்ம விபி சிங் ஐயான்னு நினைக்கிறேன். நடிகர் திலகம் வந்து விபி சிங் ஐயா வந்து சந்திச்சிருக்கிறாரு போல். ஸோ அதை வந்து புகைப்பட கண்காட்சியில் வச்சுருக்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயங்க. ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுக்கு வந்து இந்த ஃபோட்டோஸ்லாம் கொண்டு வந்து இந்த ஃபோட்டோஸை பார்க்க வைக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. ஸோ இந்த படம் என்னன்றதை நம்ம பார்க்கலாம். கீழே எழுதியிருக்கு என்னென்னு படிக்கிறேன். 1954ஆம் ஆண்டு வந்து வெளியான அந்த நாள் திரைப்படத்தினுடைய படத்துடைய ஷூட்டிங் ஸ்பாட் தான் நினைக்கிறேங்க. கூட வந்து கோ ஆர்டிஸ்ட்லாம் இருக்கிறாங்க. ரொம்ப அற்புதமான படங்க அந்த நாள். எப்போ பார்க்கலாம், நீங்கள் எப்போ பார்த்தா கூட அந்த படம் புதுசாக இருக்கும். அதை ரீ ரிலீஸ் கூட பண்ணலாம். நடிகர் திலகம் படம் எல்லா படத்தையுமே ரீ ரிலீஸ் பண்ணலாங்க. ஏன்னா எல்லாமே குவாலிட்டியான படம் தான். ஸோ இது இந்த படம் என்னென்னு பார்க்கலாம். இது வந்து பாருங்கள். இது வந்து பாருங்களேன், நடிகர் திலகமும் நடிகையர் திலகம்னு சொல்லலாம் சாவித்திரி அம்மாவை. ரொம்ப அற்புதமான ஆக்ட்ரஸ். இவங்க ரெண்டு பேருமே என்ன காம்பினேஷன் வந்து போட்டி போட்டு நடிக்கிற மாதிரி இருக்கும். பல படங்களில் நான் பார்த்துருக்குறேன். 1957ஆம் ஆண்டு வெளியான வணங்காமுடி திரைப்படத்திலாங்க இந்த காட்சி அங்கே தான் எடுத்திருக்காங்க அந்த ஃபோட்டோ. ரொம்ப அற்புதமாக இருக்குது பாருங்கள். அற்புதமான ஒரு நடிகர் நடிகை அப்படின்னு தான் சொல்லணும். நடிகர் திலகம் நடிகர் திலகம் அப்படின்னு சொல்லலாம் இந்த இவங்களை. ஸோ இது என்னன்னு பார்க்கலாம். இது வந்து ஃபோட்டோ பாருங்கள். இது வந்து ஆமாங்க பாருங்கள், இவர் தாங்க அதாவது இப்போ யதார்த்தம் பொன்னுசாமின்னு ஏதோ சொல்லுவாங்க. பொன்னுசாமி, யதார்த்தம் பொன்னுசாமின்னு ஏதோ சொல்லுவாங்க இவரை. இவர் தாங்க நடிகர் திலகத்தோட குரு, நடிப்பு ஆசிரியர். பாருங்கள், இவர் தான் வந்து முதல் குரு நடிகர் திலகத்துக்கு. எவ்வளவு பாருங்கள், எவ்வளவு நடிகர் திலகம் பாருங்கள், எவ்வளவு குரு பக்தி பாருங்கள், எவ்வளவு வந்து அவரோட எவ்வளோ ரொம்ப மரியாதையாக நிற்கிறாரு பாருங்கள். ரொம்ப மரியாதையாக அவரோட ஃபோட்டோ எடுத்திருக்கிறாரு. ஸோ இது அருமையான ஒரு விஷயங்க. அது யதார்த்தம் பொன்னுச்சாமின்னு நினைக்கிறேன் இவர் பேர், யதார்த்தம் பொன்னுச்சாமி. இவர் வந்து நம்ம கடலூரோ ஏதோ திண்டிவனமோ விழுப்புரமோ நினைக்கிறேங்க இவர் சொந்த ஊர். ஸோ இது பாருங்கள், 1960இல் வந்து லால் பகதூர் சாஸ்திரி பிரதமராக இருக்கிறப்ப அவர் வந்து செஞ்சு திரைத்துறை சார்பாக வந்து தங்கப்பேனா வந்து நடிகர் திலகம் வந்து கொடுத்துருக்குறாருங்க. ரொம்ப அற்புதமான ஒரு ஃபோட்டோ இது. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. தங்கப்பேனா வந்து கொடுத்துருக்குறாரு. ஸோ அவர் முகத்துலேயும் ஒரு மகிழ்ச்சி இருக்குது. பின்னால் நிற்கிற எல்லா முகத்துலேயும் பாருங்கள் ஒரு மகிழ்ச்சி இருக்குது. பின்னால் கூட ஒரு நடிகர் வந்து இருக்கிறார் பாருங்கள். ஸோ எல்லாருமே வந்து மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க இந்த காட்சியில். இது வந்து யாருன்னு தெரியல எனக்கு. ஃபார் பிரசிடெண்ட் நாசர் அட் சென்னைன்னு எதுவும் இருக்குது. ஸோ நடிகர் திலகம் பாருங்கள், எவ்வளோ எங்கே இருக்கார் பாருங்கள் பார்க்குறதுக்கு. அருமை, அற்புதம். இந்த படம் பாருங்கள், 1968இல் வந்து வெளியான தில்லானா மோகனாம்பாங்க திரைப்படத்தில் வந்து சிவாஜி ஐயா. இது பாருங்கள் எவ்வளோ அற்புதமான ஒரு பாருங்கள், வாழ்ந்துருப்பாருங்க. அதாவது தில்லானா அதாவது தில்லானா மோகனாம்பாள் வந்து எப்படின்னா, தில்லானா வந்து இப்படி தான் வாசிக்கணும் அப்படின்ட்டு வந்து அவர் முகபாவனையிலே அவர் காமிச்சிருப்பார். மக்கள் தலைவர் எம்ஜிஆர் வந்து புருக்லின் மருத்துவமனையிலேருந்து அவர் டிஸ்சார்ஜ் ஆகி சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் அங்கே உள்ளவங்கெல்லாம் கூப்பிட்டு வந்து இங்கே விருந்து வச்சுட்டு நடிகர் திலகம் நடித்த தில்லானா மோகனாம்பாள் படத்தை போட்டு காமிச்சாராங்க. நீங்கள் வந்து எல்லாருமே பார்க்கணும், என்னுடைய தம்பியோட நடிப்பை பார்க்கணும்னு சொல்லி சிவாஜி ஐயாவுடைய படத்தை வந்து போட்டு காமிச்சிருக்காரு. அப்படின்னா நடிகர் திலகத்து மேலே மக்கள் திலகம் எம்ஜிஆர் எவ்வளோ மரியாதையும் அன்பும் வச்சுருப்பான்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ இது ஒரு செய்தியாக அவங்ககிட்ட அந்த விஷயத்தை சொல்கிறேன். இந்த படம் பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக பாருங்கள். தங்கப்பதக்கம், எவ்வளோ கம்பீரமாக நிற்கிறாரு பாருங்க. ஒரு காவல்துறையில் உள்ளவங்கெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, அவர் எவ்வளோ உள்வாங்கி அந்த கதாபாத்திரத்தை பண்ணியிருக்காரு பாருங்கள். நிற்கும் பொழுதே பாருங்கள் அந்த கம்பீரத்தை. அதுதாங்க நடிகர் திலகம். நடிகர் திலகம், நடிப்பு சித்தர் சொல்லிகிட்டே போகலாம். ஸோ அடுத்து பாருங்கள் போகலாம், அடுத்த ஃபோட்டோவுக்கு போகலாம். இது ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுங்க, ரொம்ப அற்புதமாக இருக்குது விஷயம். பாருங்கள், காமராஜர் ஐயா இருக்கிறார் பக்கத்தில். நடிகர் திலகம் ஏதோ ஒரு ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கிறாருங்க. ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் போல், நடிகர் திலகம் சார்ந்த ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காருங்க போல். அதில் காமராஜர் ஐயா இருக்கிறாரு. நடிகர் திலகம் ஏதோ ஆழ்ந்த யோசனையில் இருக்கிறாரு. ரொம்ப அற்புதமான ஒரு காட்சி. பாருங்கள் ஃபோட்டோவை. ஸோ அதுக்கடுத்து இங்கே பாருங்க, பாருங்களேன், அற்புதமான ஃபோட்டோங்க. பேரறிஞர் அண்ணா ஐயா அவர்களுடைய வந்து நடிகர் திலகம் வந்து ஃபோட்டோ எடுத்துருக்கிறாங்க பாருங்கள். ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஏதோ போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு மாலை போட்டிருக்கிறாரு. ஸோ ரொம்ப அருமையான ஒரு காட்சிங்க அது, பார்க்குறதுக்கே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ இப்போ பாருங்கள் இந்த ஃபோட்டோ 1959 வந்து வெளியான வீரபாண்டிய கட்டபொம்மனுங்க. இந்த படத்தில் வந்து அப்படியே கதாபாத்திரமாகவே வாழ்ந்திருப்பார். அவருடைய உடல் மொழி வந்து இதில் வந்து அளவிட முடியாது. அவருடைய குரலாக இருக்கட்டும், உடலாக இருக்கட்டும், அந்த மொழி வந்து யாராலுமே நடிகர் திலகத்தை வந்து அது நினச்சி கூட பார்க்க முடியாது. நடிகர் திலகத்துக்கு முன்னால், நடிகர் திலகத்துக்கு அப்புறன்ற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் வந்து அவர் வந்து இன்றைக்கி வரைக்கும் அவர் வந்து அவருடைய நடிப்பை வந்து யாராலையுமே வந்து இது பண்ண முடியாது. அது இந்திய அளவில் இல்லை, உலக அளவுலேயே நான் சொல்கிறேன். ஸோ இந்த ஃபோட்டோ அற்புதமான ஒரு படங்க, அற்புதமான ஒரு படம். இந்த முகபாவனைலாம் யாராலையுமே கொடுக்க முடியாதுங்க. அவ்வளோ அற்புதமாக ஒரு கம்பீரமாக ஒரு கதாபாத்திரத்தை வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் இப்படி தான் இருப்பார் அப்படின்ற விஷயத்தை வந்து அவர் வாழ்ந்தார். அதுதான் நடிகர் திலகம். ஸோ இந்த ஃபோட்டோ வந்து புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பிரபல நாடக கலைஞருடன் வளரிளம் பருவத்தில் நாடக நடிகர் VC Ganesan, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். பாருங்கள், ரொம்ப ஆரம்ப கட்ட ஃபோட்டோங்க இது. பாருங்கள், ரொம்ப ஆரம்ப கட்ட ஃபோட்டோ. பாருங்க, முகத்தை பாருங்கள். VC கணேசனாக இருக்கிறப்ப எடுத்த ஃபோட்டோங்க. பாருங்கள், இதாங்க நடிகர் திலகம். பாருங்கள், எங்கே இருக்கார் பாருங்க, எப்படி இருக்கார் பாருங்கள். இங்கே இருந்தவர் தாங்க வந்து இன்றைக்கி தனித்து வந்து இன்றைக்கும் வாழ்ந்துட்டுருக்கிறாரு. காரணம் அவருடைய டெடிக்கேஷன், உழைப்பு, தவமாக வந்து நடிப்பை வந்து அவர் கையாண்ட விதம் தான் வந்து நடிகர் திலகம் என்றைக்குமே வந்து அவர் வாழ்வார். வாழ்வாங்கு நடிகர் திலகம் வாழ்ந்துட்டு தான் இருப்பார். ஏன்னா அவருடைய தவம் நிலை அது. நடிப்பை வந்து தவமாக பண்ணதுனால. ஸோ ரொம்ப மகிழ்ச்சி. இந்த புகைப்பட கண்காட்சிக்குள்ளே வந்து உங்களையும் அழைச்சிட்டு வந்து இதெல்லாம் வந்து நான் வந்து சுற்றி காமிச்சதில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ இந்த ஃபோட்டோ பாருங்கள், ஐயன் திருவள்ளுவர் ஐயாவுடைய கெட்டப்பில் நிற்கிறாருங்க. இதோட வந்து இந்த என்னுடைய பதிவுகள் வந்து இதோட நிறைவு பெறுதுன்னு நினைக்கிறேன். ஸோ நான் வந்து கொஞ்சம் கிளம்புற நேரம் வந்துருச்சு. ஸோ வந்து ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுக்கு இந்த நடிகர் திலகத்துடைய இந்த சிறப்பு புகைப்பட கண்காட்சியை உங்களுக்கு காட்டுனதுல ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ நான் உங்கள்கிட்ட விடைபெறக்கூடிய நேரம் வந்துருச்சு. அடுத்து ஒரு நல்ல பதிவோடு உங்களோட சந்திக்கிறேன். அன்புடன் உங்கள் நண்பன் முத்தையா அன்புதுரை. வணக்கம் நேயர்களே. தொடர்ந்து Lights ON YouTube சேனலை பாருங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. ஏற்கனவே நிறைய ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.